வணக்கம். என்னுடைய பெயர் பூமாரியப்பன். எனது ஊர் தென்காசி மாவட்டத்தில் வாசுதேவநல்லூர். நான் மஸ்கட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 14 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். 2011லேருந்து எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது. முதுகுவலி ஆரம்பிச்சது. நான் இப்போ ஒவ்வொரு லீவ்லேயும் வந்துட்டு என்ன பக்கத்தில் இருக்க டாக்டர் அட்வைஸ் படி முதல்ல போனேன். அப்புறம் வந்து ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், வர்மா எடுத்தேன். திரும்ப தமிழ்நாட்டில் இருக்க டாப் லெவலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டேன். திரும்ப வலி சரியாகும். திரும்ப ஒரு மாதம் திரும்ப அடுத்த பெயின் வலி வந்துடும். திரும்ப அதே மாதிரி அதே ட்ரீட்மெண்ட் எடுத்தாட்டே திரும்ப ட்ரீட்மெண்ட் எடுப்பேன் ஆயுர்வேதிக். திரும்ப வந்து ஒரு 2 வருஷம் நல்லா இருந்துச்சு. திரும்ப ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு. திரும்ப இது கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அப்படின்னு சரியாகலை. என்னடா பண்ணுறது ஒன்றும் புரியல. திரும்ப ஆப்ரேஷன் பண்ணியாச்சு ஃபஸ்ட் டைம். திரும்ப அடுத்த வருஷம் அதே 6 மாசத்துல எனக்கு திரும்ப அதே வலியில வந்து விட்டுச்சு. என்னால் ஒன்றும் செய்ய முடியல. திரும்ப அதே ஹாஸ்பிட்டல் போகும்போது டாக்டர் வந்து திரும்ப உங்களுக்கு அடுத்த லெவல் ஆப்ரேஷன் பண்ணணும், ஸ்க்ரூ போட்டு கிளிப் பண்ண அப்படின்ட்டாங்க. என்னடா பண்ணுறதுன்னு புரியாம இரவு பொழுது உட்காந்து தேடிக்கிட்டு இருந்தேன் என்ன பண்ணுறேன்னு. அப்போ வந்து எனக்கு கிடைச்சது யூடியூப்ல மிஸ்டர் சிபி சாருடைய லிங்க் கிடைச்சு. ரொம்ப எனக்கு நம்பிக்கையாக இருந்துச்சு. அதை நான் வந்து திரும்ப ஃபுல்லாக ஒரு நைட்டு ஃபுல்லாக அவங்க சார் வீடியோ பார்த்து பார்த்து ஒரு ரொம்ப ஹோப் ஆயிருச்சு. இங்கே தான் போனோம் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பாயின்மெண்ட் கிடைச்சு வந்து இங்கே வந்தேன். நான் வந்தபோது இருந்த 100% பெயின் எனக்கு இப்போ 80% க்யூர் ஆயிருச்சு. எந்தவித இன்ஜெக்ஷன் கிடையாது. ஒன்லி வந்து பிசியோ மாதிரி ஒரு 3 எக்ஸசைஸ் சொல்லுவாங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும். காலை, மதியம், இரவு. அதோட இம்ப்ரூவ்மெண்ட் ஒரு மிராக்கிள் அந்த அளவுக்கு இருக்கும்.